ஸ்ரீ குருபியோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். மாசி மகத்தின் சிறப்புகள், மாசி மகத்தன்று என்ன செய்ய வேண்டும், அன்றைய தினம் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், மாசி மக புராண நிகழ்வுகள், மாசி மக தீர்த்தவாரி, கும்பகோணத்தில் மாசி மக நீராடல் ஆகியவை பற்றி இந்த பதிவில் காண்போம். சூரிய பகவான் கும்பராசியில் பிரவேசிக்கும் மாதம் மாசி மாதம். இதை கும்ப மாதம் என்றும் அழைப்பார்கள். மாசி மாதம் பௌர்ணமி திதி, மக நட்சத்திரம் ஆகிய மூன்றும் ஒன்று சேரும் நன்னாளே மாசி மகமாக கொண்டாடப்படுகிறது. மாசி மக நன்னாளில் புண்ணிய ஸ்தலங்களை தரிசிப்பதும் புனித நதிகள், சமுத்திரம் ஆகியவற்றில் நீராடுவதும் நம் பாவங்களை போக்கும், புண்ணியத்தை கொடுக்கும். அன்றைய தினம் பிதிர்க்கடன் செய்வதாலும் தானங்கள் செய்வதாலும் ஏழு தலைமுறை பாவங்கள் விலகும். இனி மாசி மகத்தன்று நிகழ்ந்த புராண நிகழ்வுகளை பற்றி பார்ப்போம். ஒருமுறை வருண பகவான் பிரம்மஹத்தி தோஷத்தால் பீடிக்கப்பட்டான். பிரம்மஹத்தி தோஷத்தால் பாதிக்கப்பட்ட வருண பகவான் செய்வதறியாது கடலுக்குள் சென்று தனித்து இருந்தான். அப்போது சிவபெருமானை பிரார்த்திக்கலானான். சிவபெருமான் வருண பகவானை பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுவித்தார். அவ்வாறு பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து வருணனை சிவபெருமான் விடுவித்த நாள் மாசி மக நன்னாளாகும். தோஷம் நீங்க பெற்ற வருண பகவான் சிவபெருமானிடம் இன்றைய தினத்தில் யார் நீர்நிலைகளில் புனித நீராடுகிறார்களோ அவர்களது தோஷத்தை நீக்கி நற்கதி அருள வேண்டும் என்று வேண்டினான். சிவபெருமானும் அவ்வாறே அருளினார். அதனால் மாசி மகத்தன்று நீர்நிலைகளில் புனித நீராடல் என்பது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. முன்பு ஒரு சமயம் சிவபெருமான் தக்ஷனுக்கு தான் கொடுத்த வரத்தை நிறைவேற்ற திருவுள்ளம் கொண்டு யமுனை நதிக்கரையில் வலம்புரி சங்கு வடிவில் தவம் புரியும்படி உமாதேவிக்கு கட்டளையிட்டார். அரனின் கட்டளைப்படி தேவியும் யமுனை நதியில் ஓர் தாமரை மலரில் வலம்புரி சங்கு வடிவில் தவம் செய்து கொண்டிருந்தாள். ஒரு மாசிமக நன்னாளில் தக்ஷன் தனது மனைவி வேதவல்லியுடன் யமுனை நதியில் நீராடினான். அப்போது தாமரை மலரில் இருந்த வலம்புரி சங்கினை கண்டு எடுத்தான். அவன் எடுத்தவுடன் அது பெண்ணுருவாயிற்று. சிவபெருமானின் வரத்தின்படி தேவியே வந்தாள் என உணர்ந்த தக்ஷன் வேதவல்லியுடன் அக்குழந்தையை அரண்மனைக்கு எடுத்து சென்று தாக்ஷாயினி என பெயர் சூட்டி அன்புடன் வளர்த்து வந்தான். இவ்வாறு அம்பாள் மாசிமக நட்சத்திரத்தில் அவதரித்ததால் மாசிமக நாள் சிறப்பு பெறுகிறது. முருகப்பெருமான் சுவாமி மலையில் தன் தந்தையான சிவபெருமானுக்கு உபதேசம் செய்த நாள் மாசிமக நன்னாள். வராக பெருமாள் பிரளயத்தில் மூழ்கிய பூமி தேவியை மீட்டுக்கொண்டு முதன் முதலில் வெளிவந்த இடம் கும்பகோணம் என்று குடந்தையின் ஸ்தல புராணம் கூறுகிறது. இவ்வாறு ஆதிவராக பெருமாள் பூமி தேவியுடன் தோன்றிய நாளே மாசிமக நன்னாள். ஞானத்தையும் முக்தியையும் அருளக்கூடிய கேது பகவானே மக நட்சத்திரத்தின் அதிபதியாவார். மேற்கூறிய புராண நிகழ்வுகளிலிருந்து சிவபெருமான், பார்வதி தேவி, முருகப்பெருமான், பெருமாள் மற்றும் கேது பகவானை மாசி மகத்தன்று வழிபட மிக சிறந்த நாளாகும். மாசி மகத்தை கடலாடும் நாள், தீர்த்தமாடும் நாள் என்றும் அழைப்பார்கள். மாசி மகம் என்றாலே கும்பகோணமும் கோயில்களில் நடைபெறும் தீர்த்தவாரியும் தான் நம் நினைவிற்கு வரும். கும்பகோணத்தில் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒருமுறை குரு பகவான் சிம்ம ராசியில் பிரவேசிக்கும் போது வரும் மகாமகம் மிகவும் பிரசித்தம். அப்போது பல்வேறு ஊர்களிலிருந்தும் லட்சக்கணக்கில் மக்கள் நீராட மகாமக குளத்திற்கு வருவார்கள். அதேபோல் கும்பகோணத்தில் வருடந்தோறும் மாசி மகத்தன்று பல்வேறு பகுதிகளில் இருந்தும் புனித நீராடுவதற்கும் திருக்கோயிலை தரிசிப்பதற்கும் மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவார்கள். மாசி மகத்தன்று முப்பத்து முக்கோடி தேவர்களும் மகாமக குளத்தில் ஸ்நானம் செய்வதாக புராணம் கூறுகிறது. அந்நியக்ஷேத்ரே கிருதம் பாபம் புண்ணியக்ஷேத்ரே வினஷ்யதி, புண்ணியக்ஷேத்ரே கிருதம் பாபம் வாரணாசியாம் வினஷ்யதி, வாரணாசியாம் கிருதம் பாபம் கும்பகோணே வினஷ்யதி, கும்பகோணே கிருதம் பாபம் கும்பகோணே வினஷ்யதி. பிற ஸ்தலங்களில் செய்த பாவம் காசியில் தீரும், காசியில் செய்த பாவம் கும்பகோணத்தில் நீங்கும் என்கிறது இந்த புராண ஸ்லோகம். மக்கள் தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்ள காசியில் கங்கையில் நீராடுவார்கள். அத்தனை பெருமையுடைய காசி மாநகரில் வாழும் மக்கள் தேடி வந்து நீராடி பாவங்களை போக்கிக் கொள்ளும் இடமே கும்பகோண மகாமக குளம். மக்கள் தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்ள புண்ணிய நதிகளில் நீராடுகின்றனர். அதனால் நதிகளாகிய எங்களுக்கு ஏற்படும் பாவங்களை எங்கு சென்று போக்கிக் கொள்வது என புண்ணிய நதிகள் சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தன. அதற்கு சிவபெருமான் மகா நட்சத்திரமும் பௌர்ணமி நாளும் இணையும் மாசி மகத்தன்று கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் ஸ்நானம் செய்வதால் பாவங்கள் விலகும் என கூறுவதாக புராணத்தில் உள்ளது. பாரத தேசத்தின் ஒன்பது புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதை, சிந்து, காவேரி, சரயு, தாமிரபரணி ஆகியவை தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்ள மகாமக குளத்திற்கு வருவதால் இந்த குளத்தில் மாசி மகத்தன்று ஸ்நானம் செய்வதால் அனைத்து புண்ணிய நதிகளிலும் ஸ்நானம் செய்த பலன் கிடைக்கும். கும்பகோணத்தில் மாசி மகத்தன்று பனிரெண்டு சிவாலயங்களிலும் இருந்து சுவாமி அம்பாள் புறப்பாடு கண்டருளி தீர்த்தவாரி நடைபெறும். மகாமக குளத்தில் அன்றைய தினம் நடைபெறும் இந்த தீர்த்தவாரியை காண்பதற்கும் நீராடுவதற்கும் மக்கள் பெருந்திரளாக கலந்து கொள்வார்கள். மாசி மகத்தன்று இயன்றவர்கள் கும்பகோணம் மகாமக குளத்திற்கு சென்று நீராடி ஆலய தரிசனம் செய்யலாம். இயலாதவர்கள் தங்களின் வீடுகளுக்கு அருகில் இருக்கும் நீர்நிலைகளில் நீராடலாம். அவ்வாறும் செய்ய இயலாதவர்கள் வீட்டிலேயே நாம் நீராடும் நீரில் அனைத்து புண்ணிய நதிகளும் எழுந்தருளும்படி பிரார்த்தனை செய்து அதில் நீராடி வீட்டில் வழிபாடு செய்யலாம். நீர்நிலைகளில் கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ நீராட வேண்டும். பெரும்பாலான கோயில்களில் மாசி மக பிரம்மோற்சவமும் தீர்த்தவாரியும் நடைபெறும். பல பெருமைகளை உடைய மாசிமக நன்னாளில் நாம் அனைவரும் புனித தீர்த்தத்தில் நீராடி ஆலயம் சென்று இறை வழிபாடு செய்து பிதிர்க்கடன் தானங்கள் செய்து நம்முடைய பாவங்கள் நீங்க பெற்று பெரும் புண்ணியத்தை அடைவோம்.